விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் காலை எட்டு பத்து மணி முதல் எண்ணப்பட்டன. இருபது சுற்றுகளின் முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அன்னியூர் சிவா மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சி அன்புமணி ஐம்பத்தாறாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்று டெபாசிட்டை தக்க வைத்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவுக்கு பத்தாயிரத்து அறுநூற்று இரண்டு வாக்குகள் கிடைத்துள்ளன. நோட்டாவுக்கு எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் கிடைத்திருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பெற்றார்.
நந்தன் கால்வாய் திட்டத்தை நிச்சயம் முதலமைச்சர் நிறைவேற்றுவார் என்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா நம்பிக்கை தெரிவித்தார். வெற்றி கொண்டாட்டங்களுக்கிடையே நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டியளித்த அவர் மகளிர் ஆதரவு திமுகவுக்கு இருப்பதாக கூறினார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அந்த திட்டத்தை, இணைப்பு கால்வாய் திட்டத்தை துவக்கி வைப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தமிழக முதல்வரிடம் நாங்கள் வெற்றி சான்றிதழை ஒப்படைத்து விட்டு வாழ்த்து வாங்குவதற்காக செல்கிறோம். அப்பொழுது அவரிடம் நந்தன் கால்வாய் திட்டம் குறித்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்ற நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினருக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற நிலையில் தொடக்கத்திலிருந்தே திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனை கொண்டாடும் விதமாக அண்ணா அறிவாலயத்துக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினருக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமூட்டினார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றதால் தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு குவிந்த திமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் மாம்பழங்களை பிழிந்து கீழே போட்டும் கொண்டாடினர். இதேபோன்று கரூர் பேருந்து நிலைய பகுதியில் திமுகவினர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் திமுகவினர் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூன்று ஆண்டு ஆட்சியை ஏற்றுக்கொண்டு மக்கள் தங்களுக்கு வெற்றியை கொடுத்திருப்பதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
யார் வந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, யார் தூற்றினாலும் சரி, மக்களாகிய நாங்கள் இருக்கிறோம் உங்கள் மத்தியிலே என்று நிரூபித்து காட்டிய, அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை தேடி கொடுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்நாள் பூராவும் கடமைப்பட்டிருக்கிறது.
பாமகவிற்கு மறைமுக ஆதரவு அளிக்கும் வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கலாம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி விமர்சித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி எல்லாம் சேர்ந்து அவர்கள் வாங்கி இருக்கிறார்கள். அதில் அதிமுகவினுடைய வாக்குகளும் சிலது சென்றிருக்கலாம். அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் தேர்தலில் போட்டியிடாததற்கு இது கூட காரணமாக இருந்திருக்கலாம்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிவுக்கும் பொது தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பணபலத்தால் திமுக வெற்றி பெற்றிருப்பதாக விமர்சித்தார்.
ஆனா இந்த இடைத்தேர்தலில் வந்து இவங்க இந்த பர்சன்டேஜ், அவங்க அந்த பர்சன்டேஜ், இவங்க ஓட்டு இங்க போச்சு, அந்த ஓட்டு எங்க போச்சுன்னு அனாலிசிஸ் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது வேஸ்ட். ஏன்னா மொத்தம் காசு கொடுத்தாங்க, ஓட்டு போட்டாங்க, யார் வேணா ஓட்டு போடுவாங்க. இப்போ ஒரு உதாரணம், ஜெயலலிதா அம்மையார் இருந்த நேரத்துல வந்து அதிமுக வந்து ஒரு ஓட்டு கூட அண்ணா திமுக போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜென்ம எதிரி எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினதுக்கு காரணம் திமுக ஒழிக்கிறதா தொடங்கினார். ஆனாலும் இப்போ அவங்க அதிமுக காசு கொடுத்து ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக ஓட்டு போட்டிருக்காங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக பணபலத்தை நம்பி வெற்றி பெற்றிருப்பதாக நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா தெரிவித்தார். தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையில் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுக்கு பேட்டியளித்த அவர் வெளிப்படையாக திமுக பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கியதாக குற்றம் சாட்டினார்.
திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியுமே சரி, ரெண்டு கட்சியுமே காசு கொடுத்துருக்காங்க. அது எல்லா மீடியாவுக்குமே தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் அதுக்கான ஆக்ஷன் இல்லை. வெளிப்படையா ரோட்டுல நின்னுக்கிட்டு சேலையும் வேஷ்டியும் கொடுக்கறது, பரிசு பொருட்கள் கொடுக்கறது, காசே விநியோகப்படுத்துறது, இதெல்லாம் பார்த்து கண்டும் காணாதமா இருக்காங்க.
தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கவில்லை என்றும் அபிநயா விமர்சித்தார்.
இடைத்தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை அல்ல என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை இழக்கும் என்றார்.
முடிவுதான் தமிழக மக்களுடைய மனநிலைமை என்று நினைத்தால் அது தவறு. ஏன்னா இதற்கு முன்பும் அப்படி இருந்ததில்லை, இப்பொழுதும் அப்படி இருக்க போவது கிடையாது.
இருந்தும் மக்களுடைய முடிவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு இடைத்தேர்தலை நீங்க முன்னோட்டமா எடுத்தீங்கன்னா பொது தேர்தலில் எப்பொழுதுமே அந்த ஆட்சி தன்னுடைய பலத்தை இழந்திருக்கிறது, ஆட்சி இழந்திருக்கிறது.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவினரும் திமுகவிற்கு வாக்களித்திருப்பதாக மதிமுக எம்பி துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு முதன்முறையாக புதுக்கோட்டைக்கு வருகை தந்த துரை வைகோ எம்பிக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய துரை வைகோ, தமிழ்நாட்டில் திமுகவிற்கு மாற்றுக் கட்சி அதிமுக தான் என்று கூறினார்.
இங்கே மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது. அதிமுக வாக்காளர்களும் இந்த முறை மதவாத பாஜக கூட்டணியை புறக்கணித்துவிட்டு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்.
மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் தன்னை வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு காங்கிரஸ் எம்பி சுதா நன்றி தெரிவித்தார். குத்தாலத்தை அடுத்த மங்கைநல்லூரில் திமுக பொறுப்பாளர்களுடன் திறந்த வாகனத்தில் சென்ற அவர் வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். வழிநெடுகில் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆரத்தி எடுத்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோன்று ராமநாதபுரத்தில் தன்னை வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி நன்றி தெரிவித்தார். அரண்மனை பகுதியிலிருந்து திறந்த வெளி வாகனத்தில் சென்ற நவாஸ்கனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். தஞ்சாவூரில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்க சென்ற திமுக எம்பி முரசொலியிடம் ரேஷன் கடையை முறையாக திறப்பதில்லை என்று அப்பகுதி பெண்கள் குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொண்ட திமுக எம்பி முரசொலி ரேஷன் கடையை முறையாக திறந்து பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார்.
இங்கே தான் நிற்கிறோம். அங்காடி க்ளோஸ் பண்ணியிருக்கு. அங்காடி திறக்கவே மாட்டேங்கிறாங்க. திறந்தாலும் சரியாக டிஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எது கேட்டாலும் இல்லைன்னு ஒரு பிரச்சனையாக மண்ணெண்ணெயை கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், மண்ணெண்ணெய் நம்மள்ட்ட இல்லை, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதை நாங்கள் மேலே பேசுகிறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
கற்கோட்டையான திமுக மீது மோத நினைப்பவர்கள் உடைந்து போவார்கள் என நாம் தமிழர் கட்சியினருக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு எச்சரிக்கை விடுத்தார். திருவள்ளூர் மாவட்டம் குத்தம்பாக்கம் துணை நகரத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தில் அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து பாட்டு பாடியதற்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
சீமானை பொறுத்தளவில் ஏதாவது காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும். அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை. அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
கருத்து சுதந்திரம் பற்றி திமுகவுக்கு யாரும் கற்றுத்தர வேண்டியதில்லை என்று நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரையில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆய்வு மேற்கொண்டார். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைத்து கால்நடைகளுக்கும் காப்பீடு வழங்க திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறினார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்த சீமானின் விமர்சனம் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், சீமான் போன்றவர்கள் இதுபோன்று பேசி தங்களது மரியாதையை இழக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்.
அதில் அவங்க கருத்து சுதந்திரம் வந்து திமுக அவர்கள் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கருத்து சுதந்திரத்திற்காக இதற்கு முன்னாலே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம், குரல் கொடுத்த இயக்கம், இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம்.
இப்போ உதயநிதி அமைச்சர் அவங்க துணை முதல்வராக ஆகிறது எப்போ?
தம்பி, அவருக்கு அதுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கிறது. தொண்டர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதில் எந்த நேரத்தில் அவர் ஆனாலும் அது மகிழ்ச்சியான விஷயம்தான்.